Morning activity Watermelon Academy.
Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? சரி, இன்னைக்கு நம்ம டாபிக் போயிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியல. இது வந்து இன்னைக்கான பிக் பாஸோட என்ன நடந்ததுங்கிறதுக்கான விளக்கம் கிடையாது. பட் என்ன அப்படின்னா, திவாகருக்கு ஏன் இவ்வளோ ஓட்டிங் ஹையாக இருக்குது, ஏன் திவாகர் இவ்வளவு ஒரு ஓட்டிங்கில் நம்பர் ஒன்னாக இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நான் யாரையும் போடா வாடான்னு பேசல, தள்ளி விடல, துப்பல. கமருதீன் ஆக்டிவிட்டிஸை
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, எல்லா நாடும் சேர்ந்து ஒரு நாடு அடிக்கும்போது அந்த நாடு மேலே வந்து ஒரு இரக்கம் உண்டாகும். ஓகேவா? அந்த மாதிரி தான் நம்ம மக்களுக்கே நம்ம நினைப்போம், ஏன்டா எல்லா நாடும் சேர்ந்து அந்த நாடை அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எல்லா ஜாதிய வன்கொடுமைகளை ஏன் வந்து மக்கள் வந்து ஒரு இதாக பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சில சமூகங்களை வந்து தாழ்த்தி பேசிட்டு அவங்கள வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் வந்து அது வந்து அப்படி பேசப்பட்டுச்சு. இப்போ அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இவனை இவனை வந்து டார்கெட் பண்றாங்க.
சார், நீங்க யாருமே இது பாருங்க, இது பாருங்க.
சும்மா போங்க சார். எல்லா பக்கம் ஜால்ரா அடிச்சுட்டு
ஒருத்தர் ஒருத்தர் டார்கெட் பண்ணாலும் கூடுமான வரை வந்து திவாகரை தான் டார்கெட் பண்றாங்க. ஸோ இது என்ன நடக்குதுன்னா, மக்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காவே வந்து இவன் மேல வந்து ஒரு அனுதாபம் வந்து உருவாகுது. அந்த அனுதாபத்தினால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவனை வந்து மக்கள் வந்து ஐயோ அவரை பாரு பாவம் என்னெல்லாம் பேசுறாங்க, ஆ
உட்காருங்க, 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 உட்காருங்க ப்ளீஸ்.
ஏன்னு சொன்னாங்க, அதெல்லாம் சொல்லவே இல்லை. இதுதான் யார் இழுச்சோம் நிப்பாட்டுங்க சார். ஆ, நான்
அவர் எவ்வளோ அமைதியா அவன் வந்து ஆக்சுவலாக வந்து வெல் பிளேடு திவாகர். ஏன்னா வெளியில நடந்ததுக்கும் உள்ள போய் ரியாக்ட் பண்றதுக்கும் வந்து ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. ஏன்னா வெளியில எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டு எந்திரிச்சு ஓடுன அவன் உள்ள வந்து சில விஷயங்களுக்கு அமைதியா போய் உட்கார்றதும் ம், இந்த மாதிரி விஷயங்கள்னால மக்களுக்கே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சுங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்ஸ்டாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீல் விட்டு தள்ளுறாங்க, அந்த மனுஷன் பாவண்டா ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. நான் நினைக்கிறேன், ஒருவேளை திவாகர் வந்து மக்கள் மனதில் கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டானோ அப்படின்னு. சொல்லப்போனா இந்த சம்பவம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திவாகரை வந்து டார்கெட் பண்ணி எல்லாரும் கார்னர் பண்றது,
பண்ண சொல்லவா?
விஷயத்துலயும் மூக்க நொட்டி இது தப்பு இது சரின்னு சொல்லலாமா?
சரி, சொல்றதை கேளுப்பா, சொல்றதை கேட்காம பேசாத.
கத்துற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
இங்க பாருங்க, ஹலோ, மரியாதை.
என்ன?
ரம்யா ஜோ வந்து அவரை வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சது, இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து ஆரம்பிச்சது. அவரை அடிக்கிறதுக்கே டார்கெட் பண்ண ஒரு ரெண்டு பேர் எல்லாருக்கும் தெரியும். அவனை அடிக்கிறதுக்கே டார்கெட் பண்ணி எல்லாரும் நமக்கு ஆசையும் அதாக தான் இருந்துச்சு. அவன் திமிரா பேசி வெளியில பேசிக்கிட்டு இருக்கும்போது அடிச்சா அது வேற விஷயம், மக்கள் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா உள்ள போனதுக்கப்புறம் ஒரு டார்கெட் பண்ணி அடிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தினாலதான் மக்கள் வந்து இப்போ அனுதாபமா திரும்பி இருக்கு. ஒரு சீரியல்ல ஒருத்தன் அடி வாங்குறவன் மேலதான் வந்து எல்லாருக்கும் பரிதாபம் இருக்கும். நல்ல வில்லத்தனம் பண்ணிட்டு அவன் வந்து திடீர்னு அமைதியா இருக்கும்போது அவனை போய் அடிச்சாலும் மக்கள் அவன் மேல அனுதாபப்படுவாங்க. அதான் இங்க நடக்குது. ஓகேவா? என்னன்னா விஜே பாரு காலையில ஒரு சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு விளையாட்டுகள் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து இப்ப விளையாட்டா நம்ம ஒரு ஆளை இது பண்றதுக்கும் ரியலா போய் அவங்கள அட்டாக் பண்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? விஜே பாரு வந்து திவாகரை உண்மையாவே எத்திட்டாங்க போய். அதாவது இந்த நம்ம தனுஷ் விஐ ப-, படத்துல ஒரு போஸ்ட் கொடுப்பாரு தெரியுமா, அந்த மாதிரி போய் எத்துறாங்க அவரை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு நடக்கு, நீங்க நடிச்சு காட்டுங்க, அவனை வச்சு கிரிஞ்சு பண்ண போறீங்க, அவனே வந்து அவனை கெடுத்துருப்பான் அந்த இதுல நடிக்க விட்டுருந்தான். உடனே இவன் இங்க இருந்து ஒருத்தன் நான் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி என்ன செய்யறான், உங்க பேத்தி வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்க பேத்தி இது மாதிரி நினைச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பேசி அவனை கஷ்டப்படுத்தி, அதாவது விஜய் டிவியும் வந்து அவனை வந்து முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஓகே இவன் வந்து ஒரு மெட்டீரியல் ஆயிட்டாங்கிற மாதிரி தெரியும். விஜய் டிவி என்ன செய்றாங்க, இவனை கொஞ்சம் முன்னாடி கொண்டு போய் நம்ம வச்சு பார்ப்போம் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து ஒரு சோகமான ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு வராங்க. திவாகருக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்குறாங்கிறோன்னு ஒரு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா எல்லா கண்டஸ்டன்ட்டும் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளோட ஆதங்கம் நம்மளோட முன்னாள் கோரிக்கை இதாக தான் இருந்துச்சு. ஆனா வந்து ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு கா க ஒரு போட்டி நார்மலா போய் அவனை போய் முத்துனா கூட இவனுக்கு கேட்க போறது இல்லை. ஒரு போட்டிக்குள்ள எல்லாரும் வந்து ஒருத்தனை வந்து தனிமைப்படுத்துறாங்க அப்படிங்கும்போது அவன் ஃபீல் பண்ணும்போது எவ்வளோ கெட்டவனா இருந்தாலும் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த சேனல் அவனை வளர்த்து விடுறதுக்காண்டி இதை செய்யுது. இவ்வளோ நேரம் பேசினா என்னடா இவனே இவனுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சிருப்பீங்க. தெளிவா பண்றாங்க. இந்த வட்டம் இவனை வந்து ஒரு மெயின் ஃப்ரேம் காட்டுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. ஒரு புள்ளையும் நம்பிடாதீங்க யாரும். ஏன்னா எவன் எவன்லாம் வந்து இவங்க நல்லவனா காட்டுறேன்னு நினைக்கிறாங்களோ அவனெல்லாம் நல்லவனா காட்டுறாங்க. யாரெல்லாம் நல்லவங்களா காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நல்லவங்களா காட்டாம அவங்கள ஒரு ஃப்ரேம் பண்றாங்க. பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ கிடையாது, it's a serial. ஓகேவா? ஒரு சீரியல்ல எப்படி வில்லன் இருப்பானோ, ஹீரோ இருப்பானோ, எப்படி ஒரு சைடு ஆக்டர்ஸ் இருப்பாங்களோ, அதே சேம் தான் வந்து இந்த பிக் பாஸ்ங்கிற ஷோவும். நல்ல ஒரு விஷயத்த நல்லா எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சீரியல்ல இருக்கிற ஒரு ஹீரோ ரியல் லைஃப்ல எவ்வளோ கெட்டவனா இருந்திருக்காங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பழைய ஆக்டர் நம்பியார் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தீவிர ஐயப்பன் பக்தர். ஓகேவா? கிட்டத்தட்ட அவர் வாழ்க்கையில முக்கால்வாசி நாள் அவர் வந்து வருட வருடம் போகாம இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிகவும் நல்ல மனிதர். கே அது அவங்க உதவின்னு கேட்டால் செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்காரு. ஆனா அவர் சினிமால அவரோட பரிணாமம் வேற. அதே தான் இங்கே பிக் பாஸ் ஷோலேயே நடக்குது. ஸோ மக்களே, பிக் பாஸ்ல இருக்கிறத நம்பி நீங்க வந்து ஒரு க எதுக்கு போயிட வேண்டாம். அவன் மேல இருக்க அந்த ஒரு இதை வந்து நான் நார்மலாக மாற்றி அவனை வந்து ஒரு பப்ளிக்குள்ள அவனை கொண்டு போய் வச்சு இவங்களோட சேனல் டிஆர்பிக்கு அவனை யூஸ் பண்ண போறாங்க. ஓகேவா? பிக் பாஸோட இது முடிய போறது கிடையாது. குக் வித் கோமாளி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ, அடுத்து ஒரு கேபிஒய், இந்த மாதிரி எல்லா ஷோலையும் இவனை யூஸ் பண்ணணும். டேரெக்டாக யூஸ் பண்ணால் ரீச் இல்லை. பிக் பாஸ்க்குள்ளே போட்டுட்டு நம்ம இவனை எடுத்து யூஸ் பண்ணி இவனை பாவமாக காட்டி இவனை எடுத்து யூஸ் பண்ணோம்னா மக்கள் இன்னும் இவனுக்காண்டி வந்து பார்ப்பாங்க அப்படின்னு இவனை ஃபேமஸ் ஆக்கி விட போகிறாங்க. மக்கள் யாரும் நம்ப வேண்டாம். ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு வேலை தான் இது எல்லாமே. ஸோ மக்களே உஷாராய்க்கோங்க. உண்மை என்னையிலேருந்து சே நேற்று வந்த வீடியோ வந்து ஃபேக்காக நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் உண்மையிலே வெளியேற்றிட்டாங்கன்னா. பட்டு இப்போ வந்திருக்க இந்த ஒரு விஷயம் வந்து உண்மை. இது ரியாலிட்டி ஷோ மாதிரி போகாமல் சீரியல் மாதிரி அவங்க யாரை சூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ மக்கள் உஷாராய்க்கோங்க. என்னைக்கும் ஒரு விஷயத்த ஞா மறந்துடாதீங்க. எல்லாமே வந்து டிவி ஷோ தான். இங்கே ரியாலிட்டி ஷோன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ரியாலிட்டி ஷோ நடத்தவும் முடியாது. ஓகேவா? நன்றி.